அப்படி சொல்லக்கூடாதுங்கய்யா.
ஆ.
இது என்ன அனிமல்?
இது வந்து புலிங்க.
புலி.
ஆமா.
இது என்னது?
இதுவும் புலி தாங்கய்யா.
இது திருப்புலி.
மதுர வீரன்
புரியல.
தானே.
ஐயா,
ஆ.
எதுக்கு எதனாலே அது திருப்புலின்றீங்க?
ஐயா திரும்பிருச்சுலங்கய்யா, அதான் திருப்புலி.
ஆ. ஐயா
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
திருப்பி வச்சா திருப்பு புலின்னு இல்லைங்க சொல்லணும்.
ஐயா ஐயா நகைச்சுவை என்ஜாய் பண்ணுங்க, ஆராயுதீங்க.
எனக்கு அந்த அளவுக்கு
நீங்க சொன்னதுதான்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ஏயா செல்ல கீழே போடுற?
என்னையா?
ஏன் செல்ல ஓயாம கீழே போடுற?
பேலன்ஸ் இல்லைங்க, அதான் கீழே விழுந்துகிட்டே இருக்கு.
மதுர வீரன் தானே.
முடியல முடியல.
ஹலோ
ஐயா, நீங்க ஏன் சாஞ்சிக்கிட்டு பேசுறீங்க?
ஐயா, எனக்கும் பேலன்ஸ் இல்லைங்க.
அடுப்பேத்துறார் மயிலாட்.
சரிங்க.
இது என்னங்கய்யா?
மாடுலேஷன்ங்கய்யா.
இது என்ன பொருள்? என்ன மாடு.
மாடு. ஆ.
சரி, இது என்னதுங்கய்யா?
கீழே மாடு. ஆ.
காலுக்கிட்ட இருக்குல்ல காளை மாடு.
மதுர வீரன் தானே.
ஓ, நீ அப்படி வரியா?
காலுக்கிட்ட இருந்தா காளை மாடா?
ஆமா ஆமா.
அப்ப மலை மேல வச்சா என்ன மலை மாடா?
ஆஹா,
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
என்னங்கய்யா?
ஏயா போட்டு.
ஐயா இது என்னதுங்கய்யா?
ஐயா அது என்ன என்னன்னு கேக்குறதுக்கு நீங்களே சொல்லிட்டு அப்படியே போங்கய்யா.
என்னடா பயந்துட்டியா?
பி ப்ளீஸ் என்னை விட்டுட்டு பி. இத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன். ப்ளீஸ்.
எல்லாத்தையும் இதென்ன இதென்னான்னு கேட்டா நான் பதில் சொல்றதுக்கா நான் வந்து நிக்கிறேன்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
மறுபடியும் ஒண்ணு சொல்லுங்க. மாடு.
இது பக்கத்துல வச்சா
கம்ப மாடா?
தடிமாடு.
ஆஹா,
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அடி மாடுங்கய்யா.
அட பாவிகளா, பிஹெச்டி பண்ணவனை எப்படி மாத்திட்டீங்க?
சொல்லுங்க.
என்ன புடவை?
பச்சை புடவை.
இல்ல காட்டன் புடவை. எல்லாரும் காற்று இல்ல.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஐயா விருது.
இது விருது.
இது
தள்ளி
தெரியலையே.
விருது நகர். விருது கொஞ்சம் நகர்ந்துருக்குல்ல ஐயா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஐயா
ஒரு நகைச்சுவையை நம்ம எப்ப முடிக்கணும்னா மக்கள் கோவப்படுறப்ப முடிச்சிடணும்.
அப்படின்னா நாங்க ஆரம்பத்திலே முடிச்சிருக்கோம்.
அதவே எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தாயா இருக்கு.
சரியா? என்ன என்னையா செய்யற? என்னையா செய்யற?
ஐயா, அடிக்காதீங்க.
என்ன கீழே விழுது?
அடி உழு. ஐயோ,
அடி அடி பழமா விழுதுன்னு சொல்ல
அடி பழமா உழுகுதுங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ஐயா, எங்களை எதுக்காக கூப்பிட்டு விருது கொடுத்துருக்காங்கன்னா, கை நட்டுங்க, இதுக்காக தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
என்னது?
செலிப்ரிட்டி.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.